அதாவது நோய்களை குணப்படுத்தணும் அப்படின்னா, நம்ம வந்து மருந்த நம்பக்கூடாது. உணவுல தான் நம்பணும். ஆ ஏன்னா மருந்துங்கிறது உங்களுக்கு ஒரு மெத்தனத்த ஏற்படுத்தும். அ மருந்து இருக்குது. நம்ம உணவுல கட்டுப்பாடா இருக்க மாட்டோம். இப்போ மருந்து இருக்குங்கிற தைரியத்தில என்ன பண்ணுவாங்க, இப்போ சுகர் பேஷண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. மருந்து இருக்குது, நம்ம என்ன வேணாலும் சாப்பிடலாம். குலாப் ஜாம் சாப்பிடலாம். கடைசியா நைட்டு வந்து ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். அப்போ மருந்துங்கிறது உங்களுக்கு ஒரு மெத்தனத்த தான் ஏற்படுத்தும். அலட்சியத்த தான் ஏற்படுத்தும். உணவுல நீங்க கட்டுப்பாட்டோட இருக்க மாட்டீங்க. மருந்து இருக்கிற தைரியத்தில நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க. வ சிகரெட் பிடிப்பாங்க, மது அருந்துவாங்க. ஏன்னா மருந்து இருக்குல்ல, கல்லீரலுக்கு ஏதாவது பாதுகாப்பா பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா, நம்ம மருந்து சாப்பிட்டுக்கலாம். அதனால மருந்துங்கிறது மனிதர்களுக்கு ஒரு மெத்தனத்த தான் ஏற்படுத்தும். ஒரு அலட்சியத்த தான் ஏற்படுத்தும். அதனால வந்து ஒரு பயப்படுறவங்க, மருந்த நம்பாதவங்க ம அப்போ நீங்க வந்து நோயெல்லாம் வரக்கூடாது அப்படின்னா, நீங்க வந்து மருந்த நம்பக்கூடாது. அப்போ உணவுல கட்டுப்பாட்டோட இருப்பீங்க. அ இப்போ இப்போ என்ன சொன்ன சு இப்போ சுகர் பேஷண்ட் என்ன பண்றாரு? நல்லா குலாப் ஜாமுன்லாம் சாப்பிட்றாரு. சாப்பிட்டா நீ இந்த மருந்த சாப்பிட்டு ம மருந்து சாப்பிட்டுக்கலாம். அப்போ மருந்தே சாப்பிடக்கூடாதுன்னா, அவர் அந்த குலாப் ஜாமையும் சாப்பிட மாட்டாரு. இப்போ அந்த குலாப் ஜாமுன் லட்டு சாப்பிட்றாரு. அ டீ, காஃபி வெள்ளை சீனி கலந்த டீ, காஃபிய வந்து அந்த சுகர் பேஷண்ட் சாப்பிட்றாரு அப்படின்னா, காரணம் என்னன்னா, அவர் அந்த இரவு வந்து ம ஒரு மாத்திரை போட்டுப்பாரு. நல்லா சோறு சாப்பிட்றாரு. கல்யாண வீடா நல்லா சோறு சாப்பிட்றாரு. அவருக்கு அந்த சோறு சாப்பிடணுங்கிற அந்த ஆசைக்கு எது வந்து அ உறுதியை தருகிறது? எது ஆர்வத்தை தருகிறது? ஒரு நம்பிக்கை தருகிறது? சோறு சாப்பிடலாம் அப்படிங்கிற அந்த அந்த நிலைமைக்கு என்ன காரணம்? நைட்டு போனா ஒரு மாத்திரை போட்டுக்கலாம். அப்போ அதனால தான் அந்த மருந்து தான் மருந்து மேல அவர் வச்சிருக்கிற அந்த நம்பிக்கை தான் அவருக்கு அந்த அலட்சியத்த குடுக்குது. நோய்களை தருகிற அ உணவுகளை சாப்பிடுவதற்கான ஒரு நம்பிக்கை தருது. நீ தைரியமா சாப்பிடுப்பா. நீ ஆபத்த நோக்கி தைரியமா போ. தைரியமா போ. இப்போ வந்து ஒரு வாகனத்தில போறோம். வாகனத்தில போம்போது நம்ம எ எத நம்பி போறோம்? நமக்கு பிரேக் இருக்கு அல்லது ஹெல்மெட் இருக்கு. பாதுகா ஏர் பேக் இருக்கு. ஒரு ஒரு கார்ல போறோம். ஏர் பேக் இருக்கு. இந்த மாரி இத நம்புறது மூலமா நாம என்ன பண்ணுவோம்? வேகமா போவோம். எதுவும் ஆனாலும் நமக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்க வண்டியில ஏர் பேக்கே இல்லன்னு வச்சுக்கோங்க. ஏர் பேக் எதுவுமே இல்ல, ஹெல்மெட் எதுவுமே இல்ல அப்படின்னா, நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆட்டோமேட்டிக்காவே கொஞ்சம் ஸ்லோவா தான் போவீங்க. இந்த பாதுகாப்பு இத நம்பும்போது நீங்க இன்னும் வேகமா போவீங்க. இன்னும் ஆபத்த நோக்கி வேகமா போவீங்க. அதனால வந்து நீங்க எப்பவுமே வந்து மருந்துகள நம்பாதீங்க. மருந்த நம்பினீங்கன்னா, அது அலட்சியத்தையும், மெத்தனத்தையும் தான் ஏற்படுத்தும். அ உணவுகள்ல உங்களால கட்டுப்பாட்டோட இருக்க முடியாது. நீங்க வந்து உணவுல கட்டுப்பாட்டோட இருந்தீங்கன்னா, உங்களுக்கு மருந்தே தேவையில்ல. மருந்தே தேவையில்ல. அந்த வகையில நம்ம வந்து உணவுகள்ல வந்து நம்ம நெறைய மருந்து சேர்க்கிறோம். என்னன்னா, அ வெந்தயம், சீரகம், இஞ்சி இதெல்லாம் மருந்து. ஓமம், பெருங்காயம் இது எல்லாமே மருந்து. அப்ப இந்த மருந்துகளே நம்ம சாப்பிடக்கூடாது. மருந்துகள் யார் சாப்பிடுவாங்க? நோயாளிகள் தான் சாப்பிடுவாங்க. நோயாளிகளாக இருக்கிற வரைக்கும் நம்ம மருந்து சாப்பிடணும். மருந்து சாப்பிடுற வரைக்கும் நம்ம நோயாளியா தான் இருப்போம். நோயெல்லாம் குணப்படுத்தவே முடியாது. மருத்துவத்தாலையும், மருத்துவர்களாலையும் நோயை குணப்படுத்தவே முடியாது.
நம்ம உணவுல கட்டுப்பாடா இல்லாம போனதுனால தான் நமக்கு நோயே வந்தது. அதனால உணவுல கட்டுப்பாட்டோட இருந்துட்டோம் அப்படின்னா, நமக்கு நோயே வரப்போறதில்ல. நோய் குணமாகணும்னாலும், நீங்க உணவுல கட்டுப்பாட்டோட இருந்து தான் ஆகணும். யாருக்கு மருந்து தேவைன்னா, நோய்களை தருகிற உணவுகள சாப்பிடாம என்னால இருக்க முடியாது. நான் வந்து சோத்துக்கு அடிமையாயிட்டேன். நான் வந்து வெள்ளைச்சீனி கலந்த டீ, காஃபி குடிக்கிறதுக்கு அடிமையாயிட்டேன். அப்போ அவங்களுக்கு தான் அ உடல் பருமன் ஏற்படுத்துகிற பிரியாணி, இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடுவதற்கு நான் அடிமையாயிட்டேன். பரோட்டா சாப்பிட்றதுக்கு அடிமையாயிட்டேன். என்னால் அதை விட்டு வர முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் மருந்து தேவை. அப்படிப்பட்டவங்களுக்கு தான் நோய் வரும். அப்படிப்பட்டவங்களுக்கு தான் மருந்தும் தேவை. அப்போ அடிமைகளுக்கு தான் மருந்து தேவை. உணவு அடிமைகளுக்கு தான் ம நோய்களை தருகிற உணவை உணவுகளுக்கு அடிமையாக கிடக்கிறாங்களா, அவங்களுக்கு தான் மருந்து தேவை. ஆரோக்கியமானவங்களுக்கு உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கு நோய் வரப்போகிறதில்ல. நோய் வரலன்னா அவங்களுக்கு மருந்தும் தேவையில்லை. அப்போ இது அப்போ மருந்துங்கிறது வந்து மருந்து மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்காதீங்க. மருத்துவம் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்காதீங்க. நம்பிக்கை வைக்கக்கூடாது. அப்போ அந்த வகையில் இப்போ வந்து ஒரு விபத்தில் வேகமாக ஏன் போகிறான்? காரணம் என்னென்னா, ஏதாவது ஆச்சுன்னா நம்மளை வந்து டாக்டர்லாம் எடுத்து ஒட்ட வச்சுருவாங்க. கை கால்கள் முறிஞ்சுதுன்னா மருத்துவர்கள் நமக்கு சரி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு அந்த மருத்துவர்கள் மீது உள்ள நம்பிக்கை ம மனசுக்குள்ளே இருக்குது. மருத்துவம் வளர்ச்சி அடைந்து விட்டது. அதனால் நம்ம என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், குடிக்கலாம், ஆட்டம் போடலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏதாவது ஆச்சுன்னா நம்ம மருத்துவத்தை மருத்துவத்தின் மூலமாக நம்ம உடல் அந்த கட்டுப்பாடற்ற வாழ்க்கையினாலும் கட்டுப்பாடற்ற உணவுகளாலும் ஏற்படுகிற பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அவனுக்கு பயமே இல்லை. காரணம் என்ன? ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டாக்டர் எடுத்து ஒட்ட வச்சுருவாங்க, சரியாக பொருத்திடுவாங்க. மருத்துவத்தின் மீதான நம்பிக்கை மனிதர்களுக்கு மெத்தனத்தையும் அலட்சியத்தையும் தான் ஏற்படுத்தும். ம மெத்தனை. அதனால் மருந்து மருத்துவமே ஒன்றும் இல்லைன்னா, இல்லைப்பா மருந்து மருத்துவமே கிடையாது அப்படின்னு வச்சுக்கோங்க. மருந்து மருத்துவரே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவார்? வண்டியில் வேகமாகலாம் போக மாட்டார். முதல்ல வண்டியை ஓட்டுறதுக்கே பயப்படுவார். ஒரு ஒரு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அவர் தடுத்துருவார். வருமுன் காப்போம் என்கிற மனப்பான்மை மருத்துவத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்காத போது தான் ஏற்படும். மருத்துவ மருந்துகளை நம்பினால் வந்தால் பார்த்துக்கலாம், வந்தால் பார்த்துக்கலாம், நோய் வந்தால் பார்த்துக்கலாம், விபத்து வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கை தான் உங்களுக்கு ஏற்படும். அதனால் மருத்துவத்தின் மீது நம்பிக்கை நம்பிக்கை வைக்கக்கூடாது. அந்த வகையில் நீங்கள் மருத்துவம்னா எது, மருந்துகள்னால் எது அப்படின்னா, நம்ம அலோபதி மருந்து அது மட்டும் மருந்து கிடையாது. வீட்டில் நம்ம ம உணவுகளில் சேர்க்குறோம் பாருங்கள், வெந்தயம், சீரகம், இதெல்லாம் உணவு கிடையாது, இதெல்லாம் மருந்து. இஞ்சி, அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் வந்து கடுகு, கொத்தமல்லி, பெருங்காயம், நம்ம குழம்பு வைக்கிறது அத்தனையும் பார்த்திங்கன்னா மருந்து தான். உணவுகளில் சேர்க்குறது எல்லாமே இதெல்லாம் மருந்து. ஏன் மருந்தை சேர்க்குறாங்கனாலே, இந்த அரிசி இப்போ வந்து ஒரு பூரிக்கு நம்ம வந்து ஒரு ம இந்த மாதிரி மளிகை ஜாமான்லாம், மளிகை ஜாமான் அத்தனையும் மருத்துவம் தான், மருந்து தான்.
மளிகை சாமான் எல்லாமே மருந்து தான். எதுக்காக இந்த மருந்து சேர்க்குறாங்க? நம்ம நோய்களை தருகிற உணவுகள சாப்பிட்றோம். இந்த அரிசி இதெல்லாம் நோயை தரும். அதனால முன்கூட்டியே என்ன பண்ணுறோம்? மருந்தை கலந்து அந்த உணவுகளை சாப்பிட்றோம். நோய் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த மாதிரி சீரகம், வெந்தயம், பூண்டு, இஞ்சி, சுக்கு, அப்புறம் வந்து கடுகு, பெருங்காயம் இதெல்லாம் வச்சு மசாலா அரைச்சி குழம்பா மாற்றி நோய்களை தருகிற உணவுகள் அந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை இந்த உணவுகளை இதில் செஞ்ச இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதில் ஊற்றி குழம்புங்கிற பேரில் நம்ம மருந்தை ஊற்றி தான் சாப்பிட்றோம். ஏன்னா இது நோயை தரும். நோயை தரும் என்பதால் அது அதை முன்கூட்டியே நம்ம தடுக்கணுங்கிறக்காக இந்த மாதிரி குழம்பு வச்சு நம்ம மருந்தையே குழம்பா செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். ஓகேவா? அதனால் வந்து அப்போ எதெல்லாம் மருந்து மருந்தே எடுத்துக்கூடாது. நீங்கள் மருந்துலே நம்பிக்கை வைக்கக்கூடாது. மருந்துங்கிறது உங்களுக்கு மெத்தனத்தை ஏற்படுத்தும். ஒரு ஒரு மெத்தனத்தையும் அலட்சியத்தையும் ஏற்படுத்தும். உணவு கட்டுப்பாடு கடைபிடிப்பதற்கான ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தும். உணவில் கட்டுப்பாடாகவே இருக்க மாட்டீங்க மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா. மருந்து எடு மருந்து சாப்பிடுகிறவர்களால் அவர்கள் உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கவே முடியாது. அதனால் நோயாளி யார் மருந்து எடுத்துப்பாங்க? நோயாளிகள் தான் மருந்து எடுத்துப்பாங்க. நோயாளிகளால் உணவுகளை கட்டுப்பாடு உணவுகளில் கட்டுப்பாடாக இருக்கவே முடியாது. காரணம், அவங்க மருந்து எடுத்துக்கிறாங்க. மருந்து வந்து ஒரு மெத்தனத்தை ஏற்படுத்தும். அட மருந்து இருக்குப்பா, எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் நீ சாப்பிடு, மருந்து பார்த்து மருந்து சாப்பிட்டு சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்குது. இன்னொன்று, மருந்துகள் அத்தனை வீரியமானது. மருந்துங்கிறது ஒரு வீரியமானது. அப்போ வீரியமான மருந்துகளை சாப்பிடும்போது அதற்கு இணையான ஒரு வன்மையான உணவுகளை சாப்பிட்டே ஆகணும். சோறு சாப்பிட்டாகணும். நீங்கள் ஒரு மாத்திரை போடுறீங்கன்னா, சுகருக்கு மாத்திரை போட்டிங்கன்னா சோறு சாப்பிட்டாகணும். சோறு சாப்பிட்டா தான் அந்த மருந்தோட வீரியத்தை இது தாங்கும். நீங்கள் சரக்கு அடித்தா சாப்பிட்டாகணும், நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டாகணும், நல்லா சோறு சாப்பிட்டாகணும், அல்லது பிரியாணி அல்லது மாமிசம் அல்ல அல்லது பூரி பொங்கல்னு எதாவது சாப்பிட்டாகணும் சரக்கு அடித்தா. அப்போ தான் இந்த சரக்குங்கிறது உங்கள் உடம்பை தாங்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்க உடம்பு வீணாக போயிடும். அதுபோல் மாத்திரை சாப்பிட்டுட்டு வயிறு நிறைய சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்க, உங்கள் உடம்பு அதனாலே அடி வாங்கிடும். அதனால் வந்து மருந்து சாப்பிட்டா மாத்திரை சாப்பிட்டா நீங்கள் உணவுகளில் கட்டுப்பாடோடவே இருக்க இருக்கவும் முடியாது, இருக்கவும் கூடாது. பிரியாணியெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, அதனால சுகர் ஏறும். சோறெல்லாம் சாப்பிடக்கூடாதுப்பா, அதனால சுகர் ஏறும் அப்படின்னு. ஆனால் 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 சோறு சாப்பிட்டா, நீங்கள் மருந்து சாப்பிட்டீங்கன்னா மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா பிரியாணி சாப்பிட்டாகணும், சோறு சாப்பிட்டாகணும். ஏன்னா மருந்து மாத்திரைகள் என்பது வீரியமானது. அப்போ அந்த வீரியம் மிகுந்த அந்த மருந்து மாத்திரைகளை அந்த உடம்பு தாங்கணும் அப்படின்னா அதற்கு வீரியம் மிகுந்த அந்த உணவுகள் சாப்பிட்டாகணும். இது வீரியம் மிகுந்த உணவுகள். சோறெல்லாம் வந்து வீரியம் மிகுந்த உணவு. நீங்கள் காய்கறிகள் பழங்கள்லாம் வீரியம் குறைந்தது. நோய்களை வீரியம் மிகுந்த உணவுகளை சாப்பிடுவதால் தான் நம்ம நரம்புகள் பாதிக்கப்படுது.
நம்ம வீரியம் மிகுந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிடும்போது, வீரியம் மிகுந்த உணவுகளையும் சாப்பிட்டாகணும். அப்போ தான் வந்து அ இந்த ஒ நரம்புகள் பாதிக்கப்படாம இருக்கும். அதனால் வந்து அப்போ மருந்து மாத்திரைங்கிறதே நம்ம எடுத்துக்கூடாது. அதன் மீது நம்ம நம்பிக்கை வைக்கக்கூடாது. அப்போ மருந்து மாத்திரைங்கிறது எது? வெந்தயம், சீரகம், சீரக தண்ணீர் குடிக்கிறது, வெந்தயத்தை ஊற வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் சுகரை கண்ட்ரோல் பண்ணும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணுமே தவிர குணப்படுத்தாது. சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்குமே தவிர அது குணப்படுத்தாது. அப்போ நான் சோறு சாப்பிட்றதுக்கு அடிமை ஆகிட்டேன். எனக்கு சுகர் வந்து சுகர்லேருந்து என்னால் வெளியே வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சுகருக்கு காரணமான உணவுகளை சாப்பிடுவதற்கு நான் அடிமை ஆகிட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் அப்போ அந்த அடிமைத்தனத்திற்காக தான் உங்களுக்கு மருந்தே தேவைப்படுது. அந்த சுகரை கட்டுப்பாட்டில் வைக்கிறதுக்காக தான் மருந்தே தேவை. நீங்கள் உணவு சுகரை தருகிற ஒரு சர்க்கரை நோயை தருகிற மருந்துகளை சாப்பிடலன்னா உங்களுக்கு மருந்தே தேவையில்லை. வெந்தயம் இதெல்லாம் தேவையில்லை. அதனால் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடி கடைபிடித்தால் மட்டும்தான் நோய்களிலிருந்து விடுபட முடியுமே தவிர மருந்துகள் மீதும் மருத்துவத்தாலையும் நம்ம நோய்கள்லேருந்து விடுபடவே முடியாது.